திருவாழ்க திருவேதுனை குருவாழ்க குருவேதுனை அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதரத்தில் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் அனை எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும் இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது நல்ல நேரம் குறிப்பது இல்லை ஒன்றும் இல்லை ஒரு பேங்க்குக்கு போகிறோம் இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா கேலண்டர் இருக்கிற கௌரி நேரம் பார்த்து போவாங்க கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டுருக்கும் இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது விரைவில் அதை அறிவிப்போம் ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ பஞ்சாங்கம் தெரியணும் பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும் பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னா தினமும் நவநாயர்களை வணங்கி வாரத்தை அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும் திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும் நட்சத்திரத்தை டிகிரி உச்சரிக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும் யோகத்தை கூறுவதனால் வியாதிகள் குணமாகும் கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை ஐயா அதுவும் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ப பதிவை காலையில் கேட்டு பாருங்கள் உங்களுக்கு என் அப்பன் செந்தர்முருகன் எல்லா நன்மைகளின் அல்புரிவானாக என்று விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் இருபத் இருபதாம் நாள் ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் மூன்றாம் நாள் கிழமை செவ்வாய்க்கிழமை சூரிய உதயம் காலை ஆறு மணி சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் கீழ்நோக்கு நாள் வாரசூலை வடக்கு பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால் ராகு காலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை எமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை நட்சத்திரம் பூரம் பின்னிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டு வரை பின் உத்திரம் சந்திராஷ்டமம் திருகோணம் பின்னிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டு வரை பின் அவிட்டம் யோகம் சித்த யோகம் நித்தியோகம் அர்ஷனம் காலை எட்டு மணி முதல் ஏழு நிமிடம் வரை பின் வஜ்ரம் வளர்பிழை திதி அஷ்டமி இரவு ஒம்பது ஐம்பத்தாறு வரை பின் நவமி கரணம் பத்தரை காலை ஒம்பது பத்து வரை பின் பவம் இரவு ஒம்பது ஐம்பத்தாறு வரை அதன் பின் பாலவம் சுபவேளைகள் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று மணி வரை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மற்றும் இரவு பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் தங்கப்புலி வாகனத்தில் பவனி திருக்கண்ணபுரம் சௌரராஜ பெருமாள் காட்டுப்படூர் ஆதிகேச பெருமாள் அரியக்குடி சீனிவாச பெருமாள் மற்றும் ஸ்ரீ பழனியாண்டவர் திருத்தலங்களில் இன்று திருவிழா தொடக்கம் பழனியாண்டவர் திருத்தலத்தில் இன்று கூச்சப்புறத்தில் பவனி கோவில் சிவபெருமாள் கதிர்புழித்தல் தவசு காட்சி உத்தமர் கோயில் சிவபெருமான் சேஷ வாகனத்தில் பவனி இன்று செய்ய உகந்த பணிகள் நவகிரக சாந்தி செய்யலாம் சித்திரம் வரையவும் மருந்து கொண்டவும் அறுவை சிகிச்சை செய்யவும் ஆயுதங்கள் செய்ய எந்திரம் தயாரிக்க வழக்குகளில் வாதாட அறுவை சிகிச்சை செய்ய என்று உகந்த நாட்கள் இன்று உகதாது விசேஷங்களில் துர்காஷ்டமி இந்த நாள் இதாக அமைவது போல் எல்லா நாளும் இதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு கருள் புரிவதோடு ആയുൾ ആരോഗ്യം അമതി സന്തോഷം ഐശ്വര്യം പോയ എല്ലാ സെൽവങ്ങളെയും തന്നെ ഉണ്ടാക്ക അറിവൊഴിവാഴുക വളമുടർ വളര സുരമുടം പരം ചെയ്യുമോ കർമ്മ വലി കുഴിപ്പോൾ മൃഗാസരണം തണ്ടാസരണം എങ്കും മംഗളം ഉണ്ടാകട്ടെ എങ്ങനെ ഇന്നൊരു പതിവിൽ ഉണ്ടെ വരെ ഉണ്ടെന്ന് തൽക്കാലികമായി വിടുന്നത് ശ്രീ വിശാഖ ജ്യോതിരത്തിൻ്റെ സോപുരനാഥൻ നന്റി വണക്കം